Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் வேதியியல் பாடத்தில் இருக்க முக்கியமான கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சயின்ஸ் வந்து எல்லா பேருமே படிச்சிருப்பீங்க, சிக்ஸ்த்து டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தரவு பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம சயின்ஸ் மொத்தமாக தனியாக ரிவிஷன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ சயின்ஸ்லேயே பயாலஜி தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, அடுத்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் தனியாக வந்து நம்ம ரிவிஷன் கொஸ்டின் வந்து சயின்ஸில் வந்து கொடுக்க போகிறோம். சயின்ஸ் வந்து பேப்பர் ஒன்றில் உங்களுக்கு இவிஎஸில் வந்து கவர் ஆயிரும். பேப்பர் டூனா மேக்ஸ் சயின்ஸ் மேஜர்னால் உங்களுக்கு இந்த சயின்ஸ்லேருந்து கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. முப்பது கொஸ்டின் வந்து கம்பல்சரி சயின்ஸ்லேருந்து மட்டும் பேப்பர் டூக்கு வந்து உங்களுக்கு கேட்க போகிறாங்க, மேக்ஸ் வித் சயின்ஸாக இருந்தீங்க அப்படின்னா. ஸோ அதனால் சயின்ஸ் வந்து தரவு பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சயின்ஸ் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்றவங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிறதுக்கு, ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சயின்ஸ் படிக்கவே இல்லை அப்படின்றவங்க இந்த வீடியோவில் இருக்க கொஷின்ஸ் மட்டுமாவது பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து நம்ம காமனாக உயிரியல், வேதியியல், இயற்பியலில் இருக்க கொஷின்ஸ் வந்து டோட்டலாக வந்து ஒரு இரநூறு கொஷின் நூறு கொஷின் வந்து கொடுத்துருக்கோம், பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பயாலஜியிலேருந்து, உயிரியலேருந்து முக்கியமான கொஷின் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வேதியியலில் இருக்க முக்கியமான கொஷின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸ் பார்ட் வைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த டாபிக் வேணுமோ நீங்கள் வந்து சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேங்களா? நம்ம பிளேலிஸ்ட்டு இல்லாட்டி வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் வீடியோவாக வந்து ஹெட்டிங்கோடு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம், ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார்? அணுவை பற்றி முதல் அறிவியல் கோட்பாட்டினை வெளியிட்டவர் யார்? Answer John Dalton. Asia மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? ஆன்சர் அப்சரா. தனிமங்கள் இயற்கையில் ஒரே மாதிரியான அணுக்களால் ஆனவை என கூறியவர் யார்? தனிமங்கள் இயற்கையில் ஒரே மாதிரியான அணுக்களால் ஆனவை என கூறியவர் யார்? Answer John Dalton. யுரேனியத்தை கண்டுபிடித்தவர் யார்? யுரேனியத்தை கண்டுபிடித்தவர் யார்? Answer Martin Klaproth. ஆவர்த்தன அட்டவணையில் பதினேழாவது தொகுதி தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆவர்த்தன அட்டவணையில் பதினேழாவது தொகுதி தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஹாலஜன்கள். ஃபிட்ச் பிளண்டை பிரித்தெடுக்கும் போது கிடைக்கும் புதிய பொருளின் பெயர் என்ன? ஃபிட்ச் பிளண்டை பிரித்தெடுக்கும் போது கிடைக்கும் புதிய பொருளினுடைய பெயர் என்ன? Answer radium. ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்கத்தின் சிதைவின் அளவு எதால் வந்து அளவிடப்படுகிறது? அதாவது எந்த அலகால் வந்து அளவிடப்படுகிறது? ஆன்சர் பெக்கோரல்.
கனமான அணுவின் உட்கரு பிளவுற்று இரண்டு சிறு உட்கருக்களாக மாறும்போது அதிக ஆற்றலுடன் நியூட்ரான் வெளியேற்றப்படும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் அணுக்கரு பிளவு. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தாராப்பூர். பல்வேறு தொழிற்சாலைகளில் புகையை உணரும் கண்டுணர்வியாக பயன்படுவது எது? பல்வேறு தொழிற்சாலைகளில் புகையை உணரும் கண்டுணர்வியாக பயன்படுவது எது? ஆன்சர் அமர்சியம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. இரும்பு ஐசோடோப்பான இரும்பு ஐம்பத்தொம்போது எஃப்இ ஐம்பத்தொம்போது எதற்கு வந்து பயன்படுகின்றது? இரும்பு ஐசோடோப்பான எஃப்இ ஐம்பத்தி ஒன்பது எதற்கு வந்து பயன்படுகிறது? ஆன்சர் இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும் வந்து பயன்படுது. ஆவர்த்தன அட்டவணையில் இரண்டாவது தனிமங்கள் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றன? ஆவர்த்தன அட்டவணையில் இரண்டாவது தொகுதி தனிமங்கள் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் காரமண் உலோகங்கள். லேசான தாதுவான ஜிங்க் பிளண்ட் இசட்என்எஸ் எந்த முறையில் வந்து அடர்ப்பிக்கப்படுகின்றது? லேசான தாதுவான ஜிங்க் பிளண்ட் இசட்என்எஸ் குறியீடும் இது எந்த முறையில் வந்து அடர்ப்பிக்கப்படுகிறது? ஆன்சர் நுரை மிதப்பு முறை. விமானத்தின் பகுதிகள் பிரஷர் குக்கர் செய்ய பயன்படுவது உலோ பயன்படும் உலோகம் எது? விமானத்தின் பகுதிகள் மற்றும் பிரஷர் குக்கரினுடைய பகுதிகள் பாகங்கள் செய்ய பயன்படும் உலோகம் எது? ஆன்சர் டியூராலுமின். தாமிரத்தினுடைய உருகுநிலை எவ்வளவு? தாமிரத்தின் உருகுநிலை எவ்வளவு? ஆன்சர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு டிகிரி செல்சியஸ். பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரசக்கலவை எது? பற்குழிகளை அடைக்க பயன்படும் ரசக்கலவை எது? ஆன்சர் டின் ரசக்கலவை. இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் என்ற பெருமைக்குரியது எது? இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் என்ற பெருமைக்குரியது எது? ஆன்சர் பாம்பன் பாலம். துரு என்பது என்ன? துரு என்றால் என்ன? ஆன்சர் ஏ நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு, இதான் துரு. சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் போன்றவற்றை தயாரிக்க பயன்படும் உலோகம் எது? சிலைகள், நாணயங்கள், அழைப்பு மணிகள் ஆகியவற்றை தயாரிக்க பயன்படும் உலோகம் எது? ஆன்சர் வெண்கலம். ஒரே நியூட்ரான்களின் எண்ணிக்கையும் வேறுபட்ட அணு எண்களையும் வேறுபட்ட நிறை எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஐசோடோன்கள். மாறா வெப்ப மற்றும் அழுத்த நிலையில் சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம அளவு எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இது யாருடைய கூற்று? ஆன்சர் அவகோட்ரா.
திரவத்தில் வாயுவின் கரைதிறனில் அழுத்தத்தின் விளைவை டேஸ் விதி வந்து விளக்குகிறது. ஆன்சர் ஹென்ரியின் விதி. நீல விட்ரியாலின் அதாவது மயில் துத்தத்தினுடைய அயுப்பாக்க பெயர் என்ன? Answer copper sulphate pentahydrate. ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் தெவிட்டிய கரைசலில் கரைந்துள்ள கரைபொருளின் அளவை விட குறைவான கரைபொருள் அளவை கொண்ட கரைசல் எது? ஆன்சர் தெவிட்டாத கரைசல். வெள்ளையடிக்கப்பட்ட சுவர்களுக்கு ஒரு மினுமினுப்பு தன்மையை கொடுப்பது எது? Answer calcium carbonate. மனித உடலில் இரைப்பையில் சுரக்கும் அமிலம் எது? ஆன்சர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஜிப்சத்தின் அயுப்பாக்க பெயர் என்ன? Answer calcium sulphate dihydrate. மழைநீரின் பிஹெச் மதிப்பு அஞ்சு புள்ளி ஆறுக்கு கீழே செல்லும் போது ஏற்படுவது எது? ஆன்சர் அமிலமழை. நடுநிலை தன்மை கொண்ட மண்ணில் அதிகம் வளரும் பயிர் வகை எது? ஆன்சர் கரும்பு. மேலும் எளிய பொருட்களாக பகுக்க முடியாத பொருட்களுக்கு தனிமங்கள் என பெயரிட்டவர் யார்? Answer Robert Boyle. திண்ம நிலையிலிருந்து நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் பதங்கமாதல். இயற்கையில் கிடைக்கும் தனிமங்கள் எத்தனை? ஆன்சர் தொண்ணூற்றி ரெண்டு. கீழ்காண்பனவற்றில் உலோக போலிகள் எவை? ஆன்சர் ஏசி சரி. ஜெர்மானியம், ஆர்சனிக், தங்கம், பாதரசம் இதெல்லாமே உலோக போலிகள் என அழைக்கப்படுது. ஒரு நானோமீட்டரின் அளவு என்ன? ஆன்சர் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் என்ன? ஆன்சர் டிண்டால் விளைவு. நோய் கண்டறியும் பரிசோதனையில் கூடங்களில் இரத்தத்தில் இருந்து இரத்த செல்களை பிரித்தெடுக்க எந்த முறை வந்து உதவுகிறது? ஆன்சர் மையவிலக்கு முறை. எஸ்இஎம் என்பது என்ன? ஆன்சர் அலகிட்டு மின்னணு நுண்ணோக்கி. தனிமத்தில் அலோகத்திற்கான எடுத்துக்காட்டு இது. ஆன்சர் ஏ பி வந்து சரி. Carbon, oxygen, neon, chlorine. வாகனத்தின் முகப்பு விளக்கு எந்த தத்துவத்தின் அடிப்படையில் வந்து செயல்படுகிறது? ஆன்சர் டிண்டால் விளைவு. தலைகீழ் விகித விதியை கூறியவர் யார்? ஆன்சர் ஜெர்மியஸ் ரிச்சர். கேக்கில் உலர் திராட்சை பொதிந்தது போல் இருப்பது யாருடைய அணு மாதிரி ஆகும்? Answer J J Thomson. அணு அமைப்பு ஆராய்ச்சிக்காக ரூதர்போர்டு நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது?
ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்ணையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றன? Answer isobar. புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படும் தனிமம் எது? ஆன்சர் கோபால்ட் அறுபது. ஒரு ஆற்றல் மட்டத்தில் இடங்கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரானின் எண்ணிக்கை எவ்வளவு? Answer two n square. தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வயதை கணக்கிட உதவுவது எது? ஆன்சர் கார்பன் பதினாலு. ஆர்பிட்டால்களில் உள்ள எலக்ட்ரானின் தன்மையை குறிப்பது எது? ஆன்சர் குவாண்டம் எண்கள். நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? Answer James Chadwick. கழுத்து கழலை முன்கழுத்து கழலை சிகிச்சைக்கு பயன்படும் தனிமம் எது? ஆன்சர் அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. அணுக்கரு இயற்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரூதர்போர்டு. முதன் முதலில் தீப்பொறியூட்டியை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் டாபர்னீர். நூற்றி பதினேழாவது தனிமம் எது? தனிம வரிசை அட்டவணையில் நூற்றி பதினேழாவது தனிமம் எது? ஆன்சர் டென்னசன். உலகில் அதிக அளவு காணப்படும் ஒரு தனிமம் எது? Answer hydrogen. அரிய வாயுக்கள் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் மந்த வாயுக்கள். அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள ஒரே உலோகம் எது? ஆன்சர் பாதரசம். எண்ம விதியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் நியூலாந்து. கார உலோகங்கள் என்று அழைக்கப்படும் தொகுதி எது? ஆன்சர் எஸ் தொகுதி. வானிலை பலூன்களில் நிரப்ப பயன்படும் வாயு எது? Answer helium. Henry Moseley அணு எண்ணை கண்டுபிடிக்க காரணமாக இருந்த ஆராய்ச்சி எது? ஆன்சர் எக்ஸ்ரே அலைமாலை ஆராய்ச்சி. ஐயுபாக்க நிறுவனத்தினுடைய செயலகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. எதிர்கால எரிபொருளாக கருதப்படுவது எது? Answer hydrogen. மின் விளக்குகளில் அதிலுள்ள மின் இழை ஆவியாவதை தடுக்க உபயோகப்படுத்தப்படும் வாயு எது? Answer argon. ஈதல் சகபிணைப்பு மூலம் உருவாகும் அயனி எது? Answer ammonium. அதிக வினைதிறன் கொண்ட சோடியமும் நச்சுத்தன்மை வாய்ந்த குளோரின் வாயுவும் இணைந்து உருவாவது எது?
ஆன்சர் சாதாரண உப்பு. எட்டு எலக்ட்ரானின் விதி என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் கோசல் லூயிஸ் கொள்கை. மந்த வாயுக்களின் இணைதிறன் எவ்வளவு? ஆன்சர் பூஜ்ஜியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எக்ஸ் கதிர் படிக நிறமானி ஆய்வுகளின் அடிப்படையில் ஒரு சில அயனி சேர்மங்கள் சகபிணைப்பு சேர்மங்களின் பண்புகளை பெற்றிருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் ஃபஜான். ஈதல் பிணைப்பில் ஈடுபடும் எலக்ட்ரான்கள் எவை? ஆன்சர் தனி இரட்டை. இரும்பு சாமான்களில் துருப்பிடித்தல் நிகழ காரணம் என்ன? ஆன்சர் ஆக்சிஜனேற்றம். எறும்பு மற்றும் தேனீயின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பார்மிக் அமிலம். நீல லிட்மஸ் தாளை சிவப்பு லிட்மஸாக மாற்றும் அமிலம் எது? சார் நீல லிட்மஸை சிவப்பு நிற நிற லிட்மஸாக மாற்றுவது அமிலங்கள். நமது உடலில் உள்ள மிகவும் கடினமான பகுதி எது? ஆன்சர் பல் எனாமல். பற்பசைகள் செய்ய பயன்படும் சேர்மம் எது? Answer calcium phosphate. நெகிழியை உருவாக்க பயன்படும் பல படிமங்களை குறிப்பது எது? ஆன்சர் ரெசின் குறியீடு. சிட்ரஸ் பழங்கள் விளைய ஏற்ற மண் எது? ஆன்சர் காரத்தன்மை உள்ள மண். காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படும் அமிலம் எது? ஆன்சர் கார்பானிக் அமிலம். மூன்றாவது படிக வே புறவேற்றுமை வடிவம் எது? ஆன்சர் ஃபுல்லரின். நவீன கரிம வேதியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஃப்ரெடரிக் ஹோலர். தொட்டி சாயத்திற்கு எடுத்துக்காட்டு எது? Answer indigo. முதன் முதலில் பென்சிலின் என்ற நுண்ணுயிர் எதிரியை பென்சிலியம் நொட்டேட்டம் என்ற பூஞ்சையிலிருந்து பிரித்தெடுத்தவர் யார்? Answer Alexander Fleming. ஒரு நானோமீட்டர் என்பது என்ன? ஆன்சர் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். துப்பாக்கித்தூள் தயாரிக்க பயன்படுவது எது? ஆன்சர் கந்தகம். மின் கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் ஆகியவற்றை தயாரிக்க பயன்படுவது எது? மின் கம்பிகள், சிலைகள், நாணயங்கள் ஆகியவற்றை தயாரிக்க பயன்படுவது தாமிரம்.
கரிக்கோலின் நடுத்தண்டில் பயன்படுவது எது? அதாவது பென்சிலின் நடுத்தண்டில் பயன்படுவது எது? Answer graphite. வனஸ்பதி நெய் தயாரித்தலில் நன்கு தூளாக்கப்பட்ட டேஸ் வினைவேக மாற்றியாக வந்து செயல்படுகிறது. Answer nickel. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு தனது தனிப்பட்ட முயற்சியால் ஆக்சிஜனை கண்டறிந்தவர் யார்? Answer Joseph Priestley. உலர் பனிக்கட்டி என்பது என்ன? Answer carbon di oxide. சா சால்வை முறையில் தயாரிக்க பயன்படுவது எது? Answer sodium bicarbonate. பொருண்மை அழியா விதி எவ்வாறு வந்து அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் நிறை அழிவின்மை விதி. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதில் மாறா விகித விதியை கூறியவர் யார்? Answer Joseph Proust. நீரானது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதன் முதலில் யாரால் வந்து தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் ஹென்றி கேவென்டிஸால் வந்து தயாரிக்கப்பட்டது. கடின நீர் சலவை செய்வதற்கு ஏற்றவை அல்ல, இவை திரிகளுடன் சேர்ந்து உருவாக்குவது என்பது ஸ்கம். வடிகட்டுதல் முறைக்கு உட்படுத்தப்பட்ட பின் பெறப்படும் காய்ச்சிய நீர் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் வாழை வடிநீர். ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க உதவும் அமிலம் எது? ஆன்சர் பென்சாயிக் அமிலம். தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகளில் காணப்படும் அமிலம் எது? ஆன்சர் சல்பியூரிக் அமிலம். அமிலம் என்ற சொல் அசிடஸ் என்ற சொல்லிலிருந்து உருவானது. இந்த அசிடஸ் என்ற சொல் எந்த மொழி சொல்? ஆன்சர் லத்தீன். பாறைகளை குடைந்து வெளியே எடுக்கப்படுவது எது? ஆன்சர் ஹைட்ரோ கார்பன்கள். அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க பயன்படுவது எது? ஆன்சர் இயற்கை வாயு. மின்சார உற்பத்திக்கு முதன்மையான எரிபொருளாக பயன்படுவது எது? ஆன்சர் துணை பிட்டுமன்ஸ். கல்கரி எத்தனை சதவிகிதம் கார்பனை கொண்டுள்ளது? ஆன்சர் தொண்ணூத்தெட்டு சதவிகிதம். சதுப்பு நிலவாயு என அழைக்கப்படுவது எது? Answer methane. ஈத்தேனினுடைய வேதி வாய்ப்பாடு எது? Answer C two H six. எல்பிஜியில் சேர்க்கப்படும் துர்நாற்றம் தரும் வேதிப்பொருள் எது?
ஆன்சர் மெர்கேப்டன். இயற்கை வாயுவில் மீத்தேன், ஈத்தேன் மற்றும் கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன்கள் இருந்தால் அது எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் உலர்வாயு. இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுத்தல் பணி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. பிட்டுமன்ஸ் நிலக்கரியில் உள்ள கார்பனின் சதவிகிதம் எவ்வளவு? பிட்டுமன்ஸில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு டு எண்பத்தாறு சதவிகிதம். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் வேதியியல் பாடத்தில் இருக்க முக்கியமான கொஸ்டின் வந்து பார்த்தாச்சு. ஸோ ஆல்ரெடி படிச்சிட்டிங்கன்னா ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ படிக்கவே இல்லைன்றவங்க அட்லீஸ்ட் இந்த இதில் இருக்க கொஸ்டின்ஸாவது வந்து நீங்கள் படிச்சிருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஆல்ரெடி சயின்ஸ் தனியாக வந்து ரிவிஷன் கொஸ்டின் டெட் எக்ஸாமுக்கு கொடுத்துருக்கோம். சோசியல் தனியாக கொடுத்துருக்கோம். தமிழ் இங்கிலீஷ் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். சைக்காலஜி அதே மாதிரியே கொடுத்துருக்கோம். ஸோ மேக்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே சேனலில் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ எக்ஸாம் நாள் வந்து இனி ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அந்த டயத்தில் புதுசாக படிக்காமல் ஆல்ரெடி படித்து வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி டெஸ்ட் கொஷின்ஸாவது வந்து படிக்காதவங்க ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிட்டாவது வந்து போருங்க போங்க. கண்டிப்பாக வந்து எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.